அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தவ்ஹீத் கொள்கை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் கல்விக் கொள்கை. இது எங்களுடைய பிள்ளைகளின் காதுகளில் விழக்கூடாது என்று தடுக்கிறார்கள். இதற்கு காரணம் என்ன?
அவங்களுக்கு ரெண்டு கேள்வி கொடுக்கணும். அவங்களுக்கு ஒரு சிறப்பு தகுதி இருக்கிறது. ஏன்னு கேட்டா, அவங்க ஒரு 2-3 சகோதரிகள் நின்று ஒட்டுமொத்த ஊரையே எதிர்த்து தைரியமா துணிச்சலாக நினைச்சாங்க, ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். துளசேந்திரபுரமாமா, துளசேந்திரபுரத்தை சேர்ந்தவர்கள். அப்ப இன்னைக்கு வந்து பெண்களாக இருந்து அனாச்சாரத்துக்கு எதிராக நோட்டீஸை போட்டு இதெல்லாம் மார்க்கத்தில் இல்லைன்னு ஆம்பளை செய்யற வேலை என்ன செய்யறாங்க, அவங்க தான் நின்று ஆண்கள் மாதிரி நின்று இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை செஞ்சு பெரிய நெருக்கடிக்கு ஆளாகி அதுக்கு பிறகும் தைரியமா இருக்கிறார்கள். அவங்க ஒரு பெண்கள் மதரசா ஒன்று ஆரம்பித்து நடத்துறாங்க. ஊர்ல கூப்பிட்டு அதை நடத்துறாங்க, அனுமதிக்க மாட்டோம்னு மிரட்டி இருக்கிறாங்க. அதையும் மீறி அவங்க நாங்க நடத்ததான் செய்வோம், உங்களால ஏனதை பாத்துக்கிறங்கிற அளவுக்கு தைரியமா இருக்கிறதுனால அவங்க ரொம்ப குறைந்த ஒரு பலவீன நிலையில் இருக்கிறனால அவங்களுக்கு ஒரு ரெண்டு கேள்வி கொடுத்துருவோம். சரியா? சரி. அவங்க கேள்வி என்னன்னு கேட்டா, எங்க ஊர்ல வந்து இந்த தவ்ஹீது கொள்கையையும் இந்த கல்விக் கொள்கையை எதிர்க்கிறாங்க, அதை எப்படி நாங்க ஃபேஸ் பண்ணுவது அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கேள்வி. முதல்ல விளங்கிக்கிறணும், நம்முடைய இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை எதிர்ப்பார்களை ஊர்ல எதிர்த்தால் அல்லது நம்முடைய மதரசா போன்ற நடவடிக்கைகளை எதிர்த்தால் பயங்காட்டினால் இதை எப்படி எதிர்கொள்வதுங்கிற நிறைய பேர் குழம்பி இருக்கிறாங்க. ஒரு விஷயத்தை நீங்க நன்றா புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஊர்ல எல்லாரும் சேர்ந்து நீ பண்ணக்கூடாது தவ்ஹீத் பிரச்சாரம் என்று சொன்னால், அதை மீறினால் அவங்க என்ன பண்ணிருவாங்க கேட்டா மூணு விஷயத்தை சொல்லுவாங்க. ஒண்ணு என்ன, உங்க கல்யாணம், உங்க குடும்பத்தில் உள்ள கல்யாண காட்சிகளை நாங்க வந்து பதிவு செய்ய மாட்டோம் வாங்க. நீங்க பதிவு செய்யாட்டி கல்யாணம் செல்லாதோ, எங்கள்கிட்ட புஸ்தகம் இருக்கு போங்க, நாங்க புஸ்தகத்தை கொண்டாந்து பதிவு பண்ணிட்டு போறோம், அந்த கல்யாணத்திலிருந்து வர்ற வருமானத்தை நீங்க இழக்க போறீங்க. ஒரு ஊர்ல இருந்து நாங்க ஊர் நீக்கம் என்ன செய்வா, அதிகபட்சமா உங்களை அடிக்க இயலுமா, உங்களை உதைக்க இயலுமா, அல்ல கடையில ஜாமான் தர மாட்டேன்னு சொல்லிடுவீங்களா, என்ன பண்ணிருவீங்க? ஊர் நீக்கம்பீங்க. ஊர் நீக்கம்னா என்ன பண்ணிருவீங்க நீங்க? கல்யாணத்தை நாங்க பதிவு பண்ண வரமாட்டோம், போ வர வேணாம், நீ எதுக்கு பதிவு பண்ண வந்து அல்பாத்தியாம்ப தேவையா இது, நாங்களே பண்ணிட்டு போறோம். இது ஒரு விஷயம், இதை செய்வாங்க. ரெண்டாவது என்ன செய்வாங்க, நல்லது கெட்டதுக்கு மோதினார அசரத்தை அனுப்ப மாட்டோம்பாங்க. அதான பஞ்சாயத்தை வேணாம்னு சொல்றோம்.
மௌலுது இல்ல, பாத்தியா இல்ல, இதானே பஞ்ச விவகாரம் ரொம்ப நல்லா போச்சு. பருத்தி புடவையா காய்ச்ச மாதிரி தானே இது. நம்ம அதைத்தானே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். என்ன சொல்றோம்? வேணாம் அஜர்த்து, வேணாம் மோதியார், நாங்களே எல்லாத்தையும் பாத்துக்கிறோம் அப்படிங்கும் போது என்ன செய்வாங்க? நாங்க ஊரை விட்டு நீக்கிட்டோம், மோதியார் வரமாட்டாரு, பேசிமா வரமாட்டாரு, அல்ஹம்துலில்லாஹ், உங்களை செஞ்சுட்டு போங்க. மூணாவது, இந்த ரெண்டும் ஒரு மேட்டர் இல்ல. மூணாவது என்ன பண்ணுவாங்க? நீங்க இந்த தௌஹீது வந்தீங்க, உங்களை மூத்தாக்கணும் அடக்க மாட்டோம். இதுக்கு தான் கொஞ்சம் பேர் பயப்படுறாங்க. மற்ற ரெண்டுக்கு யாரும் பயப்படல. மூத்தாயிட்டா என்ன செய்ய மாட்டோம், உங்களை அடக்கம் செய்ய மாட்டோம்பாங்க. முடியுமா உங்களால? பாத்துருவோமா? எந்த ஊர்ல அடக்கம் செய்ய முடியலன்னு சொல்றீங்க, என்கிட்ட வாங்க, நான் வந்து நின்று அடக்கம் செய்யறேன். ராணுவத்தை கொண்டு வந்தாலும் தடுத்து பாரு பார்ப்போம். நடக்கவே நடக்காது. அடக்கம் செய்ய மாட்டேன்னு சொல்லி இந்த நல்லம்பல்ங்கிற ஊர்ல ஒத்த இருந்தான், அடக்கம் செய்ய மாட்டேன்னாங்க. 1000 பேர் போய் இறங்கணும், அடக்கணும். வந்து என்ன என்ன வேணாலும் கொண்டு வைப்போம், ஊரே திரட்டிட்டு வா. இறந்தவன் அடக்க மாட்டேன்னா போலீஸ் ஸ்டேஷன் வாசல் வச்சுட்டு வந்துருவோம், பாதுகாப்போடு போய் அடக்குவோம். போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல கொண்டு போய் பாரியை வச்சு விடுவோம். இப்ப என்ன பண்ணுவேன்? ஜனாசாவை நீ போராடி பார்க்க முடியுமா? உசுரோட உள்ளவனை தான் மிரட்டி பார்க்கணும். ஜனாசா பயப்படுமா? நம்மள தடவை மிரட்டையில ஜனாசா கொண்டு ஸ்டேஷன்ல வச்சா ஜனாசாவுக்கு என்ன பண்ணுவான்? அது நாரி போய் விடுவான் அரசாங்கத்துல. எந்த அரசியலும் கருணாநிதியோ ஜெயலலிதாவோ தலையிட்டா கூட ஏதாவது செய்ய முடியுமா? அதுல அது அடக்கம் பண்ணி ஆகணும். அது எவனாலும் தடுக்க இயலாது. காரைக்கால் என்ன பண்ணாங்க? அடக்க முடியாதுன்னாங்களா? இப்ப அடக்கி காட்டணுமா இல்லையா? 15 நாளைக்கு முன்னாடி. அப்ப ஒரு இறந்த ஒரு சகோதரனை வந்து நீங்க அடக்க மாட்டேன்னு நீங்க எழுதி வச்சுக்கலாமே தவிர, அப்படி ஏதாவது மிரட்டுவார்களே ஆனால் உங்களுக்கு பின்னாடி மாவட்டம் மட்டும் வராது, மாநிலமே வருவோம், நாங்களே வருவோம். அது ஆமா, இதுக்கெல்லாம் இந்த நீங்க வாட்டுக்கு சத்தியத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. அவங்க என்ன கற்காலத்தில் இருக்கிறாங்க நினைச்சு மிரட்டி பாக்குறாங்க. 20ஆம் நூற்றாண்டுல வாழ்றதா அவங்க நினைக்கல. கற்காலம் என்ன காட்டுமிராண்டி காலத்துல வாழ்றீங்களா? ஊர் நீக்கம்னு சொல்லிட்டு செம்புலி குத்தி பொண்டை அடிச்சு உங்க கழுதையில ஏத்தி அந்த காலத்துல வாழ்றீங்களா நீங்க? அதெல்லாம் மலை ஏறி போச்சு. இப்ப அப்படிலாம் கோர்ட்டுக்கு போனா இன்னும் உங்களை சந்தி சிரிக்க வச்சு விடுவோம். இந்த மாதிரி ஊர் நீக்கம் பண்ணிட்டாங்கன்னு கோர்ட்டுக்கு போனோம்னு வைங்க, 7 வருஷம் உள்ள போடுற அளவுக்கு செக்ஷன் இருக்குது. அதுல தீண்டாம செக்ஷன்ல கொண்டு போய் மாட்டி விட்டோம்னு சொன்னா 7 வருஷம் அஜர்த்து முத்தவழியில கம்பி என்னன்னு செலவாகும் தேவையில்லாத மக்களுக்கு அதை வேணாம்னு சொல்லி வச்சிருக்கிறோம். செஞ்சா அதுவும் செய்வோம். கையை கட்டிட்டு அஜர்த்து நிக்கணும். உங்களை மிரட்டினவர் என்ன செய்றாங்க? மாஜி செட்டுக்கு முன்னாடி நிக்க வச்சு விடுவோம். அதனால இதுக்கெல்லாம் நீங்க பயப்படாதீங்க. நீங்க வாட்டுக்கு மதரசா ஆரம்பிங்க, கொண்டு போயிட்டே இருங்க. ஏதாவது இடைஞ்சல் பண்ணாங்கன்னு சொன்னா நாங்க வந்து நிப்போம், மேல சொல்லுவோம். எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் உங்களால் அந்த பிரச்சாரத்தை செய்வதற்கு தவ்ஹீத் ஜமாத் உறுதியாக இருக்கும், உறுதுணையாக இருக்கும் என்பது. ரெண்டாவது கல்யாணம் என்னங்க சொன்னீங்க? ஆமா.